வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆஸ்துமா. இந்த ஆஸ்துமாங்கிறது பொதுவாக இரண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று கார்டியாக் ஆஸ்துமா, அது இதய நோய்களினால் வரக்கூடிய ஆஸ்துமா. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிராங்கைல் ஆஸ்துமா. இந்த பிராங்கைல் ஆஸ்துமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று பாதைகள் குறுகி வீங்கி சளியை உருவாக்கி அந்த சளியினால் சுவாசிப்பதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான். இந்த ஆஸ்மா பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறதுக்கு அவ்வளோ சிரமப்படுவாங்க. நல்லா இழுத்து மூச்சை விட்டால் மூச்சிறைக்கிறது வந்து விசில் அடிக்கிற மாதிரியான ஒரு சத்தம் வரும். ஒவ்வொருவரும் இந்த மழை காலங்களில் பனிக்காலங்களில் படக்கூடிய கஷ்டங்கள் வந்து மிக அதிகம். அதுக்கு எத்தனையோ நவீன சிகிச்சைகள் இருக்குது. அதெல்லாம் கூட வந்து முழுமையாக பலன் தருதா அப்படின்னா இல்லை. முழுமையான பலன் தரக்கூடிய ஒரு மருத்துவத்தை சித்த பெருமக்கள் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நமக்கு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு நாம் சரி பண்ண முடியுது. இதுக்கு தேவையான மூலிகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடாதொடை இருக்கு இல்லைங்களா, அந்த ஆடாதொடைய வேர், அந்த வேர்லேருந்து பட்டை எடுத்துக்கணும். அது வந்து ஒரு 50 கிராம் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நாட்டு மருந்து கடைகளில் கோஷ்டம் கிடைக்கும். இந்த கோஷ்டம் வந்து ஒரு 50 கிராம், சித்திரத்தை வந்து ஒரு 50 கிராம், வசம்பு பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வசம்பு வந்து ஒரு 50 கிராம், மிளகு 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒன்று உண்டு. ஸோ இந்த மிளகு, இந்த எல்லாத்தையுமே சம அளவாக எடுத்து நம்ம வந்து ஒன்று ரெண்டாக இடித்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். ஒரு காற்று புகாத பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். இதை போட்டு வச்சுக்கிட்டு ஒரு 400 மில்லி தண்ணீர் ஊற்றி ஒரு 10 கிராம் அளவுக்கு பொடி போட்டால் போதுங்க. சிறு தீயில வச்சு இந்த 400 மில்லி 100 மில்லியாக வத்துற அளவுக்கு அதை வந்து நம்ம வந்து வேக விடணும். மெதுவாக வந்து வேகிறப்போ ஒரு 100 மில்லியாக வத்துனதுக்கப்புறம் நம்ம அதை வடித்து எடுத்துட்டு காலையில் ஒரு 50 மில்லி உணவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, மாலை ஒரு 5-6 மணிக்கு வந்து உணவுக்கு முன்னால் ஒரு 50 மில்லி தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வர்றப்போ ஆச்சரியமான பலன் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எங்கள் வைத்திய நிலையத்தில் நாங்கள் பல வருடங்களாக இந்த முறையை கடைபிடிக்கிறோம். ஒரு சிலருக்கு வேறு மருந்துகளும் தேவைப்படுது. ஆனால் நாம் வீட்டிலேயே எளிமையாக செஞ்சு கொடுக்கக்கூடிய வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடாதொடை, வசம்பு, கோஷ்டம், மிளகு, சித்திரத்தை, இந்த கஷாயம் வந்து அப்படியே வந்து என்ன சொல்றது, நம்ம வந்து உடனடி நிவாரணியாக வேலை செய்து தொடர்ச்சியாக கொடுக்குறப்போ இந்த ஆஸ்மாவே முழுமையாக குணப்படக்கூடிய நிலைமையையும் நம்ம பார்க்குறோம். யாருக்காவது உங்களுக்கு தேவை இருந்தால் பயன்படுத்தி பாருங்களேன்.